ஆயிடா ஆயிடா.
கிளை எங்களிடம் அனைத்து விதமான கடன்களுக்கும் இலவச ஆலோசனை மற்றும் உடனடி அப்ரூவல் வழங்கப்படுகிறது. வீட்டு கடன், குடும்ப அடமான கடன், வாகன கடன், தனிநபர் கடன் உள்ளிட்டவைகள் வழங்கப்படுகிறது. குறைந்த வட்டிக்கு நகை கடன் வழங்கப்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கரூர் வைசியா வங்கி செய்யாறு கிளை.
பஜ்ஜி தான் நல்லா தெரியுது பாருங்க. அது ஆல்ரெடி எல்லாம் மிளகா பஜ்ஜி கடையே போட்டுக்கிறாங்க. நம்ம யூடியூப்மா, cheyyarsiva YouTube channel.
cheyyar YouTube.
ஆமாம், cheyyarsiva. ஆமாம் ஆமாம், ஒரு ஹாய் அனுப்பிச்சு.
மெமரியல் லேமினேஷன் டோர் வகைகள், கண்ணாடி
ஓகே. இல்லை இல்லை, லைவ்ல இல்லை, இது டியூவல் ரோல் டியூவல் மாதிரி போட்டிருக்கேன். லைன் சரியாக வரல, அதனால லைவ் போகல. இந்த ஒரு ரோடு தான் ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு. நம்ம கோயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செய்யார் சிலை வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட் ரோடு. இந்த ரோடு ஃபுல்லாக கடைங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலூனு அந்த மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஏழை விட இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏழாம் திருநாவும் 10 வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கூட்டம் அப்படின்னும் போது ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லாமே வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடா ஆயிடா கடைகள்லாம் வந்து நிறையவே இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமான் கடைலாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். தின்பண்டங்கள்லாம் வந்து அதிகமாக இருக்குது கூட்டம். நம்ம மக்காசோளம், தென் வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி. அதோ அதோ வந்துடா வந்தா.
இல்ல இங்க என்ன?
ஆ ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஓகே ஓகேடா, ஓகேடா
பயிற்சி அளிக்கப்படுகின்றது.
ஓகேடா, ஓகேடா, ஓகே
கணினி பயிற்சி மையம் இந்திரா காந்தி சிலை பின்புறம் ஆரணி செய்யார் மகாலட்சுமி ஆன்மீகம்.
ஓகேடா, பாய். சரிடா, ஓகேடா. ஆ ஏய் ஏன்டா சண்டை போடுற? எங்கடா இந்த பொண்ணு பாய்ஸா? ஏய் மார்னிங் மட்டும் தானே வந்தேன், ஆஃப்டர்நூன் வர முடியல. சரி வீடியோ ஓடிட்டு இருக்க, ஒரு நேரம் ஹாய் சொல்லுங்க. பாய். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லைட்டு மாதிரி வந்திருக்கு. இது ஒரு 50 ரூபா சொல்கிறாங்க இந்த லைட்டு. நான் கூட வாங்கியிருக்கேன், எங்கள் வீட்டில் வாங்கினாங்க. 50 ரூபா லைட்டு, 2 லைட்டு வாங்கியிருந்தோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மருதாணி போடுறது, வீட்டுக்கு தேவையான பொருளுங்க, பொம்மைங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இப்போ கொஞ்சம் கூட்டம் வந்துச்சு. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றிட்டாங்க. கோயிலில் கொடி ஏற்றுறதுனால கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை ஐட்டம்லாம் வந்து நிறையவே இருக்கும் கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா.
மருத்துவமனை அருகில் ஆற்காடு சாலை
குழந்தைங்களை வந்து இங்கே இந்த மாதிரி தூக்கிட்டு போகிறது ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
தரமாகவும் விலை மிக குறைவாகவும் வாங்க அன்போடு அழைக்கின்றோம். சித்ரா சூப்பர் மார்க்கெட் மறந்துவிடுங்கள்.
அம்மா தான் பார்த்து ஹாய் சொல்லுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் இல்லை.
சித்ரா சூப்பர் மார்க்கெட், ஆற்காடு சாலை, cheyyar. Sri Akshaya tiles, KAG wholesale showroom, அனைத்து தரப்பு மக்களின் உங்கள் Sri Akshaya tiles, wall tiles, floor tiles, parking tiles உள்ளிட்ட அனைத்து டைல்ஸ் வகைகளும் ஒரே இடத்தில் வாங்க ஸ்ரீ அக்ஷயா டைல்ஸ், பைபாஸ் சாலை, செய்யாறு.
கடைங்க வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் கடையிலேருந்தே இருக்குது. ஏய் ஒரு சொல்லலான்னு பார்த்தேன். ஹாய் ஹாய். 10 ரூபாய் பொருள் 20 ரூபாய் பொருள் கடைகள்லேருந்து எல்லாமே இருக்குது. எல்லாம் வந்து மண்பானங்கள் வகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீங்கான் அந்த மாதிரி.
ராயல் மோட்டார்ஸ், எங்களிடம் அனைத்து கம்பெனி டூ வீலர்கள் குறைந்த விலையில் வாங்க அன்போடு அழைக்கின்றோம்.
ஹாய்மா, ஹாய் ஹாய்மா, ஹாய்.
தவணை முறை வசதியும் உண்டு. ராயல் மோட்டார்ஸ், ஆற்காடு சாலை, செய்யாறு.
பீங்கான் கடைகள்லேருந்து சாமி கொத்து இந்த மாதிரி கடைகள்லாம் வந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
செய்யாறு கலெக்டர் சிட்டி, செய்யாறு டு ஆற்காடு மாநில நெடுஞ்சாலையில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு. உடனே வீடு கட்டி குடியேறலாம். இன்றே உங்கள் மனையை பதிவு செய்யுங்கள்.
கோயிலுக்கிட்ட வந்துட்டு இருக்கோம்.
ஐஸ்வர்யம் ரியல் எஸ்டேட்டின்
கம்மல் 3 ஜோடி 100 கம்மல் ஐட்டம்ஸ்லாம் கூட இருக்குது. அப்புறம் தலையில் போடுறது கலர் கலராக ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது.
கிராமம், செய்யாறு தாலுகா. ஸ்ரீ காமாட்சி கேட்டரிங், எங்களிடம் உங்கள் இல்லங்களில் நடைபெறும் அனைத்து
ஒரு திருவிழா அப்படின்னும் போது ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டு கூடிய ஒரு தனி விஷயம் அப்படின்னே சொல்லலாம்.
வகைகள்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரல, அவங்கவுங்க தனியாக போயிட்டுருக்காங்க. பட் நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுனால என்ன பண்ண முடியல, வர முடியறதில்ல. எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் இல்லையா? நம்ம பர்டிகுலராக ஒரு 10 பேர் ஃப்ரெண்ட்ஸுன்றதை விட நம்ம ஊரே நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லும் போதும் அது ஒரு கர்வமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. பட்டு இந்த பனிக்கு வந்து கொஞ்சம் ஆகாது ஐஸ்கிரீமு. நிறைய ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்ற ஐட்டம் தான், பானிபூரி மாதிரி இந்த கடைங்கள்லாம் கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறத. ஹாய் ஒன்று சொல்ல மாட்டீங்க. ஹாய் ஹாய் கூட்டு வந்துட்டுக்கிறாங்களா? ஹாய் ஒன்று சொல்லுங்க. Hi. Okay okay madam, okay madam, okay.
நல்லா ஜூம் பண்ணி எடுப்பா.
வந்துப்பா. ஓகே. அப்படியாப்பா? வந்துருமா, அப்படி வந்துருமா, அப்படி வந்துருங்க, வந்துருங்க.
சரிடா. அது வந்துட்டோமா வந்துட்டோமா வந்துட்டோமா. ஆ பானிபூரி சாப்பிட்ட பாப்பா பாரு. அது வந்துச்சு. ஒரு ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்லுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஆ
cheyyarsiva channel subscribe.
Hi, cheyyarsiva channel subscribe பண்ணுங்க எல்லாம்.
ஓகேப்பா, super, thank you madam, thank you.
We are from Indo American College.
அது மட்டும் தான் இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்கம்மா, ஹாய் சொல்லுங்க. ஹாய் குட்டி பொண்ணு, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஏன்பா குழந்தை ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க? தூங்கிட்டாளா? தூக்க கலகம். ஹாய். சரி விடுங்க விடுங்க விடுங்க, ரொம்ப டயர்டாக இருக்கும், டயர்டாக இருக்கும் பாப்பா. ஓகேம்மா, ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க, ஒரு ஹாய், ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்க. சரிம்மா, ஓகேம்மா. இந்த பக்கம் வந்துருமா, இந்த பக்கம் வந்துருங்க. ஆளு ஆள் அடிச்சு அடிச்சிருமா? கிட்ட வருமா, கிட்ட வருமா? முன்னாடி வாடா, முன்னாடி வா. ம் ஹாய் ஹாய்டா. வேணாம் வேணாம் வேணாம். ஓகே ஹாய்.
அப்பா என்ன பிஸ்கெட் வாங்கி தராரு? என்ன பிஸ்கெட் வாங்குறது? என்ன கேட்டுருக்கீங்க பிஸ்கெட்டா?
என்னம்மா கேட்டிருக்கீங்க?
அதுவா? எடுத்துக்க எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஓ சூப்பர். அந்த இதுவா? ஓகே ஓகே. ஏன் ஓட்டாளே? டேய் ஏடா இருடா. ஆ ஹாய் மட்டும் சொல்லுடா, வேற ஒன்றும் இல்லை.
என்ன ஒண்ணும் காட்ட மாட்டான்.
ஆ ஓகேடா ஓகே. முடிச்சுட்டு கோயில்கிட்ட வந்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து கவர் பண்ணிட்டேன். நம்ம கோயில் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கவர் பண்ணியாச்சு. அந்த மிக்சர் கடைலாம் கூட இருக்குது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. தேர் திருவிழான்றது எல்லாரோடையும் நம்ம ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன்றதுனால இது ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. கண்டிப்பாக மிஸ் பண்ணவங்க நெக்ஸ்ட் இதில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.